கடந்து வந்த அறுபது வீரர் அன்னையே மத்திய படப்பேட்டு சித்ராசான் வருகின்றேன்.
ராஜ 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 மார்த்தாண்ட ராஜ ஊர்காந்த ராஜ கோலமக்கூடிய கந்தர் கந்தர் தேசத்தாளக்கூடிய சித்ராங்கதனுக்கு வெகுவரா வெகுவரா.
வீர சித்ராங்கன் மத்திராணிய தேரிடில் ஏறிய வீர சித்ராங்கன் மத்திராணிய தேரிடில் ஏறிய அச்சமே கடந்து வந்த அறுபது வீரர் அன்னையே
ஏரி கரமேல என்ன பாய்க்கிறா ஏரி உனக்கு போய்க்கிறா ஏரி கரமேல என்ன பாய்க்கிறா ஏரி உனக்கு காய பாய்க்கிறா பிரபாகரன் ஒல்லியாத்தி
ஏய் அப்புறம் வாக்கர் பண்ணு. ஏய் என்னது என்னது நகர்ந்து நகர்ந்து போலி
ஒல்லியாத்தி ஒல்லியாத்தி
பொல்லியறது
பையன்டா வெளியே.
பொல்லியறது ஹை
ஆ
கொலியாட்டுக்கு தோடு பாடியா புண்ணாக்கு பாடியா எங்க பாடியா மூக்காங்க குத்துனியா?
ஆ போடலவா? போடலையே. இல்ல இல்ல, மூக்காங்க குத்துவாங்க.
பொல்லியறதுக்கு முகாங்க ஒரு குத்தத்தை இவனா முதல்ல தரணும்.
வேண்டாம், அப்படியே அடங்கும்.
நீ ஏடா குத்துற? பொல்லியறது ஏய்
ஐயா ஐயா எம்மாடியோ
ஓ கொலியாது இல்ல, தம்பி எழுத்து.
பொல்லியர்தாது. ஆ உதா பண்ணணும் பொறுமையா.
ஆ
ஆமா பொல்லியர்தாது.
கொலியாத்தாங்க தட்டச்சேரி பிரபாகரன் பொலியாது, பிரபாகரன் பொலியாது.
என்னது இருமூர்த்தாடு சரி பொல்லியாருது ஓடு மாதிரியா காட்டுறதுக்கு தனக்கு தனக்கு அது வராதுடாடி, அது வராதுடா, அது இப்ப வரைக்கும் வராது.
ஆ ஆ ஆ அவன் தொங்குவான் இப்போ.
ஆ தொங்கட்டும் தொங்கட்டும்.
அவன் ஒண்ணு போறான்.
ஏய் திருவாக்குடியாது சிங்கம் சிங்கம் சிங்கம்
சிங்கம் சிங்கம் சிங்கம்.
சிங்கம் சிங்கம் ஐயோ எம்மாடியோ எம்மாடியோ ஐயா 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 ஐயா.
ஏய்
ஏய்
ஐயா கீழே மூணு தொங்கு மலே.
சிங்கமலே அது யாரை கேடுங்கிறாங்கப்பா?
என்னங்க
ஏன் அங்கெல்லாம்
எல சிங்கம்
கட்டிங்க
சிங்கம் எல சிங்கம்
இல்ல சிங்கம்
டேய் வெற்றியா சப்பல் தள்ளுறா.
எல சிங்கம் எல எல
என்னது? ஏழை ஏழை சாப்பாடு வசதனா?
ஆ அங்க சாப்பிட்டு பார்த்து ஞாபகம் வந்துச்சா?
ஓ எங்க சாப்பிட்டுமே?
ஓ இங்கதான் காட்டுறேன் நானு.
நான் அந்த பக்கம் கை காட்டிங்கிற, அந்த பக்கம் அப்படியே மாத்திர மாட்டேன்.
ஐயா
இல்ல சிங்கம்
இல்ல
எல சிங்கம்.
கேட்ட கேள்விக்கு டக்கு டக்கு பதில்.
ஆ
ஆ சரிங்க.
நான் யாரு?
டக்கு டக்கு டக்கு
என் குணம், என் சமாத்தியம், என் வீரம், என்
தக்கு
டக்கு
வலிமை, என்
தக்கு
டக்கு.
பராக்கிரமம் எல்லாமே என்னது?
தக்கு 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 நீ முக்கு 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 முக்கு
டக்கு டக்கு முக்கே முக்கே முக்கே
டேய்
முக்கு முக்கு
முக்கே முக்கே.
போதுன்ற அளவு விட மாட்டேங்குது.
இல்ல நவுறான பத்தியா இறத்து விட்டான் அவன். செக்குவாத மாதிரி அப்படியே நிற்கிறான் பாரு. அக்கால ஓய்
எப்போ வரீங்க?
ஐயோ போ அப்படி வா.
எப்போ வரீங்க அக்கா கிட்ட?
அந்த பல்ல கொஞ்சம் காட்டு.
அது வேணாம் உனக்கு. எங்க அக்கா ஓடு இல்லை உனக்கு.
இது தப்பா நினைக்காதீங்க. குழந்தைக்கு இப்பதான் ஏழு வயசு ஆகுது, இதுக்கப்புறம் பல்லு முளைக்கும்.
ஏய் திரும்பிடா டேய்.
அது முளைக்கா முளைக்குது.
ஆ
எங்க அக்கா கிட்ட எப்போ வரீங்க?
உனக்கே இருந்துக்கிறான்னா உக்காளுக்கு என்ன கேதியோ?
அது ஒன்றும் எந்த விதமா திரும்பும்.
அது வேற நான் வேற வரணும் மாட்டா. டேய் போடு போடு.
ஆ
டேய்
நீங்க தான் சொன்னீங்க டக்கு டக்குன்னு சொல்ல சொல்லிங்க.
டக்கு டக்குன்னு பதில் வரண்டானே என்ன டக்கு டக்கு கேட்டுக்கிறான்?
சரி இல்லைங்க.
கேட்ட கேள்விக்கு விடாய்.
ஆ அப்படியே.
புரியுதா?
ஆ உளுத்த வடை,
நான் யாரு? என் குணம்,
ஆம வடை, கீரை
என் சாமர்த்தியம்,
முதல் வாடு
வடை,
என் ஆண்மை,
உத்த வாடு
உளுத்த வடை,
என் வீரம்,
தொண்டி வாடு
தொண்டி வடை, அம்மா தொண்டி
எங்க அம்மா,
தொண்டி வாடு
வடை,
எங்க அம்மா
தொண்டி வாடு.
தொண்டி வடை.
தொண்டி ஆடா தொண்டி ஆடா.
தோண்டி.
இல்லை, எங்க அம்மா தோடி பேசிருக்காங்க அவன்.
ஒப்பா தயிர் வடை,
ஆ, என்னது?
தயிர் வடை.
நல்லா போட்டு. அப்ப அது
போத்தா
எது
இது
போத்தா
இது? மெயிர் வடை.
டேய் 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 டேய், யார் இப்ப மேரி கேட்டுக்கிறீங்க?
ஏய் ஏய்,
அட வாய் வாய் வடை.
ஏய், நான் வடையாட கேட்டுங்கிறேன்.
ஆ நீங்க தானே
என்னடா மணி
நீ காடு அதான் காடா, அதான் காடு வாடா.
இவ்வளோ பசி எடுத்துச்சு, வடை மேலே போய் சேரணும். சாப்பாடுலாம் எந்த குறையும் இருக்காது பாருங்க.
ஆ ஆ சரிங்க.
நமக்குடா வந்தா குறைக்குடா சாப்பிடுங்க.
ஆ ஓ
நான் வடை கேட்குறேன். டேய்
ஏய் ஏய்
வெட்டை தெரிஞ்சா தெரிஞ்சு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
விடை சரிங்க. சரி, இல்லைங்க.
அதை விட்டு வடையை பற்றி பேசுங்க. அந்த வாழக்கூடிய என்னுடைய பெயர்
அந்த இடத்தில் வாழக்கூடிய பெயர்
மூத்திரம் பெஞ்சிருக்கான்டா, மூத்திரம் பெஞ்சிட்டான்டா.
வீர சித்ராங்கதன்
வாழ்க வாழ்க வாழ்க. ஏய், ஒரு பேருனா
சித்ராசேனன்.
சித்ரா.
சித்திர
சித்ராசேனன்
நிறையா சித்ரா சானியா சித்ரா சானியா
சித்திரல சனடா. டேய், சித்திரல சனடா. டேய்,
சித்ரா சனியா இருந்தா
சித்திரல சன,
ஆ
என்னது சிட்டியில சனை நீ ஆவாதுக்கிறடா.
சித்திரல சன. ஆ
டேய், உன்னை சனியா ஆட சொல்றேன். உன்னை மாட்டு ஆஸ்பத்திரி ஓட்டி போய் உன்னை ஏத்தண்டா. சித்ராசேனன் அல்லது வீர சித்ராங்கதன்.
சித்ரா சேனல். ஆ வீர சித்ரா வாழ்க வாழ்க.
என்ன எப்படி தெரியுமா?
தேவர்கள், ஆமா, வீதிகள், முடிவர்கள், ஆ அனைவரும் சூரியச்சந்திரன் முதல் வாழ்க வாழ்க.
கிரடிகள், முனிவர்கள், தேவர்கள் அனைவரும் சூரிய சந்திரன் முதல் சித்ராங்கதன் வாழ்க.
டேய் சப்புல சப்புல அதுடா.
வெடி வெடிக்குது பாரு.
அதான் ராஜா வரணும், அப்படிதான் இருக்கும்.
டேய் உர்றா.
எட்டு திக்கும்
ஆ
டேய்
பதினாறு கோணமும்.
பதினாறு கோணமும் கோமணமும் பதினாறு கோமணம்.
என்னது ஒண்ணும் தான் போதாத
என்னடா
கோமன் இல்லை, பதினாறு கோணம்.
பதினாறு கோணம். ஆமாங்க.
அது
ராஜா வரா, ராஜா வரா. வெற்றி முரசு கொட்டு
அப்படி இருந்தாலும் என் குணம் தெரியுமா?
டேய் மணியா, வீட்டுக்கு போலாமா? போலாமா? டேய்
மேல சொல்லுங்க.
ஏன்டா அப்புறம் மணி எங்க?
எப்படி குணம்?
ஆமாங்க, குஷ்ட குணம்.
துஷ்ட குணம். என்னது குஷ்டமா?
குஷ்டம். ஆ
குஷ்டமாடா புடிச்சு போய்க்கிட்டாடா உங்க அம்மா.
என்னங்க?
சொல்ல பாருங்க.
ஓ துஷ்ட குணம்.
துஷ்ட குணம்.
ஆ ஆமாங்க.
இந்த பள்ளியில ஒருவன் மனிதன் இருந்தால்
மொத்த அப்படியே வெளுத்து போட்டு கொளுத்துடுவான்.
வெட்டி போடுற வெட்டி போடு. உலகத்தில் ஒருவன் மனிதனாக இருந்தால் தனக்கென்று ஒரு கொள்கை,
ஒருவர் பிறந்தால் தனக்கென ஒரு கொள்கை.
தனக்கு ஒரு வழி, தனக்கு ஒரு நம்பிக்கை, தனக்கென்று ஒரு மனசாட்சி, கொள்கையோடு வாழக்கூடியவன் தான் மனிதன் உலகத்தில்.
ஆமா, நம்பிக்கை, மனசாட்சி. ஆமாங்க, கொள்கையா வாழணும்.
எப்படி வேணா வாழ்ந்துட்டு போனோம்னா அது இருக்கிற சாவர்த்திய மேல்.
ஆ ஆமாங்க, இலகத்தோட சாவச்சே மேல்.
என்னது கொள்கை? சில பேருக்கு
சில பேருக்கு
நிறைய பணத்தை சேகரணும் கொள்கை, சில பேருக்கு பெரிய மாடி வீடா கட்டணும் கொள்கை, சில பேருக்கு அங்கங்க நிலத்தை மாறி போட்டுடணும் அப்படின்னு கொள்கை.
பணம் சேர்க்கின்ற ஆசை இருக்கும். ஆ பெரிய மாடி வீடா கட்டணும். ஆ நிலம் வாங்கி போடணும். ஆமா.
சில பேருக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படாலும் சரிதான், நம்ம குழந்தைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும்
ஆ கஷ்டப்பட்டாலும் சரி குழந்தைகள் நல்லா படிக்க வச்சு பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
அப்படின்னு சில பேர் கொள்கை.
ஆமா.
அதே சில பேர் இருக்கிறான் எந்த வேலையும் செய்யக்கூடாது.
ஆ எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது.
என்னது? எந்த வேலையும் செய்யக்கூடாது, சாப்பிட்டு சாப்பிட்டு ஊரை சுற்றின்னு வரணும் அப்படின்னு சில பேர் இருக்கிறான்.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு ஊர் சுற்றணும். ஆ
ஆ ஸ்டார்ட் பண்ணுப்பா, ஸ்டார்ட் பண்ணுறேன் இல்லை வீட்டுக்கு போகணும்.
ஒன்று அடி இல்லை விடு. ஏன்னா சாமி வந்துச்சு.
சரி, உனக்கு தான் அப்பப்போ கட் பண்ண தெரியுமே.